குளானாலும் குளிச்சு குடி கந்தலானாலும் கசக்கிக்கிட்டு அறம் செய்ய விரும்பும் அவனை ஒப்புற ஒழுகு. சனி நீராடு ஊக்கம் அதை கைவிடல் நன்றி மறவேல் இளமைகள் நீ கெடுப்பதை ஒளி கடுவது மற. ஏய் மேரே பியா மேரே பியா பியா ஹோ மேரே பியா மேரே பியா பியா ஹோ மேரே பியா.
A warm welcome to Colombo, sir.
விஜய் ஆண்டனி அவர்களை.
அங்க நம்ம எல்லாம் டான்ஸ் பண்றோம், வைப் பண்றோம் 7th அன்னைக்கு. நீங்க எல்லாம் வரீங்களா அங்க?
Hi sir, love you so much.
எப்படி? hi, எப்படி இருக்கீங்க? Thank you so much.
செம்மையா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
Thank you, thank you.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா பண்றோம்.
Thank you, thank you. என் மியூசிக்ல எந்த சாங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
உங்க சாங்ஸ் எல்லாமே பிடிக்கும், ரொம்ப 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 பிடிக்கும்.
எல்லாம் பிடிக்குமா?
அதுல மச்சக்கனி.
அந்த மச்சக்கண்ணி உங்க
யா, வேகாத வேண்டாம்.
Thank you. நம்ம லைவ் கான்சர்ட்ல கடைசியா எந்த பாட்டு பாடலாம்? லாஸ்ட் சாங் எந்த பாட்டு? ஏன் லாஸ்ட் நம்ம கான்சர்ட்ல செப்டம்பர் 7 அன்னைக்கு லாஸ்ட் எந்த சாங் பாடலாம்? கடைசி பாட்டு
மச்சக்கனி கட்டாயம்.
மச்சக்கண்ணியா?
யா யா யா.
ஓகே. ஃபர்ஸ்ட் என்ன பாட்டு பாடலாம்? ஃபர்ஸ்ட் சாங் என்ன பாட்டு பாடலாம்?
மஸ்காரா மஸ்காரா.
ஃபர்ஸ்ட் சாங்கே மஸ்காராவா? சரி, நீங்களாம் சேர்ந்து பாடுறீங்களா ஏதாவது பாட்டு? இங்கே பாடலாமா?
தாராளமா சார்.
எந்த சாங் பாடலாம்? ஆத்திச்சூடி பாடலாமா? மேரே ஒருத்தங்க ஆத்திச்சூடி கேட்டாங்க. ரொம்ப ரெண்டே லைன் பாடினா போதும், ஓகேவா? நான் பாடுறேன், நீங்க திருப்பி பாடுங்க. ஆத்திச்சு ஆத்திச்சு இது யூஏ ஜாத்திச்சூடி. ஆத்திச்சு இது ஆத்திச்சு இது நியூ ஏஜ் ஆத்திச்சூடி. குளானாலும் குளிச்சு குடி கந்தலானாலும் கசக்கிக்கிட்டு அறம் செய்ய விரும்பும் அவனை ஒப்புற ஒழுகு. சனி நீராடு ஊக்கம் அதை கைவிடல் நன்றி மறவேல் இளமைகள் நீ கெடுப்பதை ஒளி கடுவது மற. Thank you. இதுவே கான்செப்ட் மாதிரி இருக்குங்க எனக்கு. எதிர்பார்க்கல, ஏதோ மால்ல சின்ன ஓப்பனிங் இருக்கும்னு நினைச்சேன், பார்த்தா இதுவே கான்செர்ட் மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
நிச்சயமா
அப்ப கான்செர்ட் இப்படி எப்படி இருக்கும் இல்ல?
இவைக்கெல்லாம் வந்து காரணகர்த்தாக்கள் இங்க இருக்காங்க. சதீஷ் ப்ரொடக்ஷன், அதே மாதிரி ஆரா என்டர்டைன்மெண்ட்.
ஆமா. பனாரஸ் பட்டு கட்டி மல்லிப்பூ கொண்டா வச்சு சிங்கப்பூர் மாட்டி.
Singers.
அவ முந்தான பூவ கண்டு என் உயிர் புட்டுக்குச்சு. ஏய் மேரே பியா, மேரே பியா பியா ஹோ மேரே பியா, மேரே பியா பியா ஹோ மேரே பியா, மேரே பியா பியா ஹோ மேரே பியா.